முஸ்லிம் லீக் கட்சிக்கு திமுக முதல் மரியாதை, தொகுதி பங்கீடு குறித்து பேச அழைப்பு, கேட்டது கிடைக்கும் என்று முஸ்லிம் லீக் வட்டாரங்கள் நம்பிக்கை. திமுகவுடன் கடந்த கால் நூற்றாண்டாக கூட்டணியில் இருக்கும் கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் திகழ்கின்றது. எனவே இந்த கட்சியுடன் தான் ஒவ்வொரு தேர்தலிலும் திமுக தலைமை பேச்சுவார்த்தையை தொடங்கும். அதன் பிறகே மற்ற கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு கையெழுத்தாகும். கருணாநிதி முதல் மு க ஸ்டாலின் வரை இத்தகைய நடவடிக்கை தான் பின்பற்றப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை தொடங்க திட்டமிட்டுள்ள திமுக முதல் கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் முஸ்லிம் லீக் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எதுவும் கிடைக்கவில்லை. அப்போது வாணியம்பாடி, சிதம்பரம், கடையநல்லூர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்பட்டன. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து தொகுதிகள் வேண்டும் என்று ஏற்கனவே இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே திமுக தலைமையின் முடிவு என்ன, எத்தனை தொகுதிகள் ஒதுக்கீடு செய்வார்கள் போன்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இதனால் பிப்ரவரி இருபத்தி மூன்று திங்களன்று கையெழுத்தாகும் தொகுதி உடன்படிக்கை தொடர்பாக பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. முன்னதாக ஊடகங்களுக்கு பேட்டியளித்த காதர் மொய்தீன், முஸ்லிம் வேட்பாளர்களுக்கு இம்முறை பதினாறு தொகுதிகளை திமுக ஒதுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். எங்கள் கட்சிக்கு ஐந்து தொகுதிகளை கேட்க உள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். முஸ்லிம் வாக்குகள் ஒருபோதும் என் டி ஏ கூட்டணிக்கு சென்றுவிடக்கூடாது என்பதில் காதர் மொய்தீன் உறுதியாக இருக்கின்றார். இதன் காரணமாகவே கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாஜகவுடன் திமுக கூட்டணி அமைத்ததும் திமுக கூட்டணியில் இருந்து இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் விலகியது. பின் இந்த கூட்டணி முறிந்ததும் முதல் ஆளாக சென்று கருணாநிதியை சந்தித்து கூட்டணியை புதுப்பித்தார் ஐ யு எம் எல் மாநில தலைவர் காதர் மொய்தீன். அப்போது ஐ யு எம் எல் தேசிய தலைவர் இ அகமதுவும் உடன் இருந்தார். இப்படி திமுக மற்றும் முஸ்லிம் லீக் கட்சி தலைவர்களுடனான நட்பும் மரபும் இன்றளவும் தொடர்கின்றது. இந்த சூழலில் தான் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லிம் கட்சியை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்து தொகுதி உடன்படிக்கையை கையெழுத்திட திமுக முடிவு செய்திருப்பதாக தெரிகின்றது.